Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாதாம் குல்ஃபி எப்படி வீட்டிலே டேஸ்டியாக செய்யலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு அனுப்புகிற ரெகுலர் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குல்ஃபி ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இதில் ஆவின் பால் பாக்கெட்டில் ப்ரீமியம் ப்ரௌன் கலரில் ஒரு பாக்கெட் இருக்கும், அந்த இதை வாங்கிக்கோங்க. இதில் வந்து பாய்ஸ்டரைஸ்டு ஃபுல் க்ரீம் மில்க்குன்னு எழுதியிருக்கோம், அந்த இது தான் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டு பாதாம் பருப்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ ரெடி பண்ணிடலாம். ஒரு அடிகனமான வாணலி எடுத்துக்கோங்க. அதில் வந்து பாலை சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி நம்ம சேர்க்கவே கூடாது. இதுதான் வந்து குல்ஃபியோட ரியல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். தண்ணி சேர்க்காம இப்போ பால் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு லிட்டர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஆஃப் லிட்டராக நம்ம வந்து நல்லா சுண்டை காய்ச்சணும். அதுதான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இதை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொங்குற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா நுரக்கட்டி வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம கரண்டியை வச்சு கிளறிட்டே வரணும். ஆடை வந்து படிஞ்சிட்டே இருக்கும். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதை வந்து தனியாக எடுத்து வைக்கக்கூடாது. இந்த ஆடை தான் வந்து இந்த குல்ஃபியோட ரியல் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு சிம்லையே வைக்கணும். அப்படியே வச்சு கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா நமக்கு பாதியான பால் வந்து வற்றிரும். அப்பப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டும் கிளறலாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா பால் பொங்கிறதுக்காக தான் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிறது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அந்த ஆடை படிகிறத வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பால் நல்லா ஓரளவு நல்லா வற்றிட்டுருக்கு. பாருங்கள், ஆடை நல்லா படிஞ்சிட்டே இருக்குது. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். நம்ம வச்ச பால்லேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வற்றிருக்கு. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறோம். எதனால் அப்படின்னா இது வந்து நல்லா திக்கான க்ரீமியாக வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணுறது. அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா திக்காயிருச்சு. பாருங்கள், கலர் மாறிட்டே வருது. நம்ம ஊற்றின கலர்லேருந்து லைட் எல்லோ கலரில் மாறும். நம்ம எந்த கலரும் சேர்க்க வேண்டியதில்லை. அடுத்ததாக இதுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் சுகர் சேர்த்துருக்கேன். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாலோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு.
நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பாலும் நல்லா வத்திட்டுருக்கு. கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க இது நல்லா வத்துறதுக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் வச்சுட்டு மறுபடியும் ஸ்லோவில் வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணதாக இருந்தால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட வீட்டில் நம்ம ஏலக்காய் பவுடர் ரெடி பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அடுத்ததாக பாதாம் பருப்பை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ரெண்டு சுற்று விட்டு எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் போல் சேர்த்துக்கணும். அடுத்ததாக கால் மூடி தேங்காய் திருவி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரொம்பவே சூப்பராக வந்துருந்தது வீட்டில். நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நம்ம கடையில் வாங்க வேண்டியதில்லை, வீட்டிலையே ரெடி பண்ணி சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் நல்லா டேஸ்டியாகவும் இருந்தது. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நல்லா ஆற விடுங்க. இது ஆறுனா தான் அடுத்து நம்ம மோல்டில் ஊற்றுறதுக்கும் ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறிடுச்சு. நல்லா திக்கான க்ரீமியான குல்ஃபி மோல்ட் நமக்கு ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் இருக்க டம்ளரில் வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு ஒரு முக்கால் பகுதி மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போவே நல்ல ஒரு ஃப்ளேவர் வருதுங்க. இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட் இருந்தது அப்படின்னா அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அலுமினியம் ஃபாயில் இருந்தால் அது கூட கவர் பண்ணிக்கலாம். பாலித்தீன் கவர் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி வச்சுட்டு நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஐஸ் ஸ்டிக் இருந்தது அப்படின்னா அதை வந்து உள்ளே வச்சிடலாம். இப்போ நம்ம ரெண்டையுமே செட் பண்ணிட்டோம். இதை ஃப்ரீசரில் வச்சிடலாம். அடுத்ததாக மோல்டுலேயும் நம்ம ஊற்றி வச்சிடலாம். இதில் ஒரு முக்கால் பகுதி வர மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்ப க்ரீமியான பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக வந்துருந்தது. இப்போ மூடிட்டு இந்த ஃப்ரீசருக்குள்ளே வச்சுட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். நல்லா டெம்பரேச்சரில் கரெக்டாக கூலிங் டெம்பரேச்சரில் வச்சு வச்சோம் அப்படின்னா சிக்ஸ் ஹவர்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ எடுத்துகிட்டு பார்க்கலாம் வச்சுட்டு. இப்போ மோல்டில் இருக்க குல்ஃபி எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் இப்படி ஸ்ப்ரிங் பண்ணி விட்டிங்க அப்படின்னா வந்துடும். பாருங்கள் எவ்வளோ டேஸ்டியான குல்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.